ஹலோ ஆல், நான் உங்கள் PALLADAM BASKAR. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், மிஷின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மிஷின் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. புதுசும் இருக்குது, பழசும் இருக்குது, செகண்ட்ஸ் இந்த மாதிரி எல்லா வகையான மிஷின்ஸுமே அவைலபிள் இருக்குது. முக்கியமாக எல்லா வகையான கம்பெனிஸும் அவைலபிளாக இருக்குது. நம்ம பனியன் கம்பெனியில் இந்த மிஷினை பற்றி தெரியாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். இந்த மிஷின் இல்லைன்னா கம்பெனியில், கம்பெனியில் டிஷர்ட்டில், டிஷர்ட்டில் திருப்பூரே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இந்த மிஷின்ஸ் வச்சு தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா பேட்லாக்கு, ஓவர்லாக்கு, சிங்கரி இந்த மாதிரி எல்லா வகையான மிஷின்ஸும் அவைலபிளாக இருக்குது. முக்கியமாக எல்லா வகையான கம்பெனிஸுமே அவைலபிளாக இருக்குது. அதில் போக பார்த்தீங்கன்னா இந்த மிஷின்ஸ் எல்லாம் புதுசும் அவைலபிளாக இருக்குது, செகண்ட்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்குமே இருக்குதுங்க. நீங்கள் வந்து மிஷின்ஸ் எல்லாம் வேணும்னா கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. அது போக மிஷின்ஸ் எல்லாம் உங்கள் கம்பெனியில் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா இவங்க வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க உங்கள் கம்பெனிக்கே வந்து. அப்படி அங்கே ரெடி பண்ண முடியலன்னா இவங்களே எடுத்துகிட்டு போய் அவங்க இடத்துல ரெடி பண்ணி இங்கே கொண்டு வந்து நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. இப்போவே உங்களுக்கு பழசு புதுசு மிஷின்ஸ் எல்லாம் வேணும்னா கண்டிப்பாக இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக ஃபாலோ பண்ணிக்கங்க. So bye bye.